அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற nizhar kudai படத்தோட விமர்சனம். nizhar kudai nizhar kudai மூலயமா devayani மீண்டும் தமிழ் திரையுலகில் வந்து கால் பதிச்சிருக்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ நாளும் குடும்ப தலைவியாக இருந்த devayani இதுலேயும் ஒரு குடும்பத்துக்காக அந்த அது ஒரு குடும்பத்துக்காக ஒரு குழந்தைக்காக வந்து தன்னை அர்ப்பணிச்சுக்கிற ஒரு கதையாக இந்த கதை வெளியே வந்திருக்குது. கொஞ்சம் ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சில சீன்ஸ் வந்து என்னடா அப்படின்ற லெவலில் இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் எக்கச்சக்கண்டா அப்படிங்கிற லெவலில் நம்மளை வந்து மகிழ்வூட்டுது. அதுதான் அந்த வந்து nizhar kudai. இந்த படத்தில் devayani மட்டும் இல்லை, இன்னும் பலர் இருக்காங்க. vijjith ரொம்ப நாளாக தமிழ் திரையுலகில் போராடிட்டு இருக்கிற vijjith இருக்கிறார் இந்த படத்தில். உண்மையாக அவர் தான் பிரதான கேரக்டர். அவருடைய குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு தான் devayani வராங்க. எப்படி வராங்க, ஏன் வராங்க, ஏன் அவரோட குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கதை. அதாவது இன்றைக்கி நாமெல்லாம் பெற்றோர்களை அனாதைகளாக விட்டுட்டு குழந்தைகளுக்கு ஆயாமா தேடுறோம் இல்லைங்களா, அதுதாங்க அந்த படத்தோட கதை. அதனால் வர்ற பாதிப்பு என்ன அப்படிங்கிறதான். நிச்சயமாக தேவயானியால் அந்த குழந்தைக்கு பாதிப்பு இல்லை. devayani இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு பெண்மணி, அப்படிதான் அந்த கதையில் சித்தரிக்கப்பட்டிருக்குது. அவங்களுக்கு உற்றாரில் உறவினர் இல்லை, ஒரு முதியோர்க்கம் குழந்தைகள் இல்லத்தில் அந்த பாதுகாவலர் அவங்களோட உதவுற ஒரு கேரக்டரில் devayani இருக்காங்க. அங்கே அடிக்கடி தன் குழந்தைக்கு பர்த்டேன்னு போயிட்டு வர்றாங்க vijjith கண்மணி தம்பதியினர். அதாவது விஜித்தோட கேரக்டர் படத்தில் வந்து நிரஞ்சன், லான்சி, இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு போயிட்டு வராங்க. அப்போ அந்த devayani உங்களோட பழக்கம் ஏற்படுது. இப்போது வீட்டில் வந்து ஒரு கேர் டேக் கேர் டேக்கர் வச்சுருக்கிறாங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு. ரெண்டு பேருமே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அடுத்து அமெரிக்காவுக்கு எப்போ போகுது அப்படிங்கிற ஆஃபருக்காக காத்திருக்காங்க. இவருடைய பாஸ் ராஜ் கபூர் வந்து உனக்கு பின்னாடி வந்தவன்லாம் அனுப்புகிறோம், உன்னை அனுப்ப மாட்டேன்னு பார்க்குறியா, நீ தானே அவனுங்கெல்லாம் தயார் பண்ணி அனுப்புகிற, உன்னை அனுப்புனா நான் எப்படி அவனுங்களெல்லாம் அனுப்புறது அப்படின்னு சொல்லி இவரை பழி வாங்கிட்டு இருக்காரு. பழி மீன்ஸ் இவங்க வீட்டுக்கு வந்து குடிக்கிற லெவலுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறாரு இந்த படத்தில் இயக்குனரும் நடிகருமான ராஜ் கபூர். ஆனால் வந்து இவரை அமெரிக்கா அனுப்புறதுக்கு மட்டும் அவருக்கு வந்து மனசே இல்லை. காரணம், நல்ல ஒன்று தான் காசா கிராண்டில் ஒரு ஃப்ளாட் வாங்கி கொடுத்துருக்குறேன், மூணு லட்ச ரூபா சம்பளம் தரேன், கார் கொடுத்துருக்குறேன், இதை விட என்ன வேணும் இங்கே இரு அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் மனைவி, அவங்களுக்கு வந்து எதிர்பாராமல் அமெரிக்கா போகிற வாய்ப்பு வருது. ஆனால் குழந்தைக்கு ஃபிட்ஸ் இருக்குது, வலிப்பு. ஏன் அந்த குழந்தைக்கு வலிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. ஆனால் அந்த கேர்டேக்கர் இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்புனோடனே கேர்டேக்கரை வந்து ஹாப்பி டேக்கராக மாறிடுறாங்க. வெளியிலேருந்து ஒருத்தனை வர வச்சு இவர் வச்சிருக்கிற சரக்கு கிரக்கெல்லாம் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு அவன் அடித்து ரெண்டு பேரும் இவங்க மஞ்சத்தில் நெஞ்ச நிரம்ப வாழ்ந்துட்டு அவன் இவங்க வர்றதுக்கு முன்னாடி கிளம்பி போயிடுறான். இப்படி நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் இந்த உண்மை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு தெரிய வருது. துடிச்சு போகிறாங்க. இதுக்காக பிள்ளைக்கு தூக்க மருந்து கொடுக்கறது இருக்குது பாருங்க. அதாவது காப் சிரப் கொடுத்தா தூக்கம் வரும்னு நிறைய காப் சிரப்பெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் தடை பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, இந்தியாவிலேயே தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுக்கடைகள் இல்லாத அன்னைக்கு காஃப் சிரப் நம்ம ஆளுங்க தேடி போவாங்கனால இப்போ நிறையா பிராண்டு காஃப் சிரப் வந்து தடுக்கப்பட்டுடுச்சு. ஏன்னா காஃப் சிரப் சாப்பிட்டா போதையும் வரும் தூக்கமும் வரும்னு ஒரு கருத்து உண்டு. இப்போ தூக்கம் வர்ற காஃப் சிரப் மட்டும்தான் இருக்குது, போதை வர்ற காஃப் சிரப்லாம் தூக்கிட்டாங்க. நமக்கு வந்து இந்த விஷயம் தெரியும். ஸோ இந்த குழந்தை வந்து இது ஓவர் டோஸ் ஆக ஆக அதுக்கு அப்பப்போ வலிப்பு வந்துடுது. ஒரு நாள் குழந்தை பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்குது, பதறி அடிச்சு வராங்க. அந்த அன்னைக்கு தான் அந்த உண்மை வருது. இப்போது இதுக்கப்புறம் இவ்வளோ அடித்து விரட்டி ஒன்று ஒன்று விரட்டி விட்றாங்க. இப்போ devayani இந்த குழந்தைக்கு கேர்டேக்கராக பேசி அமர்த்தப்படுகிறார். ஆனால் ஒரு அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, அந்த வீட்டுக்கே கேர்டேக்கராக மாறுறாங்க, ஒரு தாயாக மாறுறாங்க. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்கா போக வேண்டிய சூழல். நாங்கள் குழந்தையும் கூப்பிட்டு போகிறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு கே தேவயானிகிட்ட சொல்கிறாங்க. அதன் பிறகு என்ன நடந்தது, இவங்களோட அப்பா அம்மா ஏன் இவங்க ரெண்டு பேரோடையும் சேராமல் இருக்கிறாங்க, அவங்கள கேர்டேக்கர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஹோமில் இருக்காங்களா, என்ன கதை ஏதுங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்ல முயன்று அதில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பாசம் ஆகிடுதுங்க இந்த nizhar kudai. உண்மையாக நிழற்குடைங்கிற மீனிங் வந்து தேவயானிக்கு தான். ஒரு குழந்தைக்கு ஒரு குடும்பத்துக்கு தன்னுடைய நிழல், அதாவது தன்னுடைய உதவி தேவைப்படுதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் போட்டது போட்டபடி போட்டு போகிற அந்த ஃபேமிலியை தூக்கி நிறுத்துகிற ஒரு கேரக்டர். ஆனால் அவங்க அமெரிக்கா வாய்ப்பு கிடச்சோன்னா இவரை விட்டுட்டு அப்படியே கிளம்புற ஒரு பாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. உண்மையாக devayani ஜோதியா வாழ்ந்துருக்கிறாங்க இந்த படத்தில். அதேமாதிரி vijjith நிரஞ்சனா, உண்மையாக விஜித்துக்கெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் நல்லா ஒரு இடம் கிடைக்காம போராடிட்டு இருக்காரு. இந்த படத்தின் மூலம் அது கிடைச்சதுன்னா சந்தோஷம். அது மாதிரி கண்மணி லான்சியா ஒய்ஃபா மாடர்னா அழகாக வந்து போகிறாங்க. ஜிவி அகானா ஹஸ்னி அப்படின்ற ஒரு பேபி கேரக்டர் மூணு வயசில் இந்த நிலாவா இவங்க பொண்ணாக வருது. அது மாதிரி நிலாவா அஞ்சு வயசில் நிகாரிகா அப்படிங்கிற ஒரு பேபி, ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ராஜ் கபூர் மோகன் ராமா ஐடி கம்பெனி பாஸா அசத்துறாரு, கொஞ்சம் அசத்தவும் செய்கிறாரு. இளவரசு ஆறுமுகமாக வராரு. வடிவுக்கரசு கல்யாணியா, அதாவது அவங்களாம் ஃப்ளாஷ்பேக்கில் அதாவது கிளைமாக்ஸில் வராங்க. யா என்ன அப்படின்றத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. நீலிமாராணி டாக்டர் வித்யாவா அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைங்கிறத சொல்கிற இடத்துல அசத்தலாக பண்ணியிருக்காங்க. Darshan Siva, Robert Anderson, Ameera, Robert Anderson அப்புறம் அமீர் அப்படின்னு ரெண்டு கேரக்டரில் வர்றாரு. அவர் தான் அந்த படத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வில்லத்தனம்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவரோட வில்லத்தனம் வந்து படத்தில் எடுபடுதோ இல்லையோ நிஜத்தில் எடுபட வாய்ப்பு இருக்குது. அக்ஷாரா கவிதாங்கிற கேரக்டரில் கொஞ்ச நேரமே வந்துட்டு போகிற அந்த கேர்டேக்கராக அடுத்தவங்க வீட்டில் எப்படி அயோக்கியத்தனம் பண்ணுறதுங்கிறதுக்கு அந்த பொண்ணு உதாரணமாக நடிச்சிருக்குது. கவிதா ரவி ரவிங்கிற செக்யூரிட்டி கேரக்டரில் வராரு, அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. மனோஜ்குமார், கோபால், பிரவீன், லாரன்ஸ் இப்படி பல கேரக்டர்கள் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன்லாம் சிவா ஆறுமுகம். இந்த வில்லனாக வர தர்ஷன் சிவா கூட அவருக்கு ஏதோ ரிலேஷன் கேள்விப்பட்டேன். சிவா ஆறுமுகம் ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து எடுத்திருக்கிறாரு. அதை படமாக்கின விதத்தில், காட்சிப்படுத்தல் விஷயத்தில் சில இடங்களில் ரசிகர்களை காயப்படுத்துகிறாரு. அதாவது காட்சிப்படுத்தலில் காயப்படுத்துறது மீன்ஸ் படுத்துறாரு. அதை மட்டும் தவிர்த்திருந்தால் இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் சிவா ஆறுமுகம் தன்னுடைய முழு எஃபர்ட்டையும் போட்டிருக்கறனால devayani யும் படத்தில் வந்து இயல்பாக நடிச்சிருக்கனால நமக்கு ரொம்பவே பிடிக்குது. இந்த படத்துக்கு டயலாக் ஹிமேஷ் பாலா அவர் தான் வந்து டயலாக்லாம் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது. சில வசனங்கள்லாம் பட்டு தெரிக்கிற மாதிரி இருக்குது. ஆர்பி குருதேவ் அவருடைய ஒளிப்பதிவும் பிரமாதம். நரேன் பாலகுமாரோட மியூசிக் உண்மையாக பாராட்டணுங்க. அதில் ரெண்டு மூணு பாட்டு வந்து devayani ஒரு பாட்டெல்லாம் பிரமாதமாக இருக்குது. எடிட்டர் ரோலக்ஸோட படத்தொகுப்பும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆர்ட் டைரக்டர் விஜயானந்த் உண்மையாக ஆர்ட் டைரக்ஷனுங்கிறது ஒரு படத்தில் தெரியாமல் இருக்கணும் இல்லையா, அது தெரியாமல் இருக்குது. மொத்தத்தில் nizhar kudai உங்களுக்கு வெயிலுக்கேற்ற அந்த சம்மருக்கேற்ற ஒரு குடையாக நீங்கள் கருதுனீங்கன்னா போய் தேட்டரில் அமர்ந்து நிழற்குடையை பாருங்கள். உங்களுக்கு மேபி ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் ஆறுதலை தரலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.